الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله العالمين. اللهم صل على محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وليائها ولآله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. قال رسول الله صلى الله عليه وسلم: كل راع كلكم مسؤول رعيته. صدق الله العلي العليم. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து மறையடைத்த இறைவனுக்கு மங்கா புகழனை. அவனையும் நாயகம் நற்குணத்தின் தாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக அல்லாஹ்வுடைய அழைப்பு கொடுக்கப்பட்டு வந்திருக்கிற வர இருக்கிற நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அருள் என்றென்றும் நிலவட்டுமாக. வானபூமி பேர் ஆபத்திலிருந்தும் தீராத நோய் மருத்துவ நோயிலிருந்தும் மருத்துவமனை செலவினங்கள் சிரமங்களிலிருந்தும் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் பாதுகாப்பானார். வாழக்கூடிய காலத்தில் வல்ல ரஹ்மான் நமக்கு எவையெல்லாம் ஏவிருக்கிறாரோ அவைகளை மனப்பூர்வமாக ஏற்று அவனுடைய கடமைகளை மன நிறைவோடு சந்தோஷத்தோடு நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை எல்லோருக்கும் தந்தருவானார். அஞ்சுவதும் அடிபணிவதும் அல்லாஹ்வுக்கே என்று எனக்கும் உங்களுக்கும் வசி செய்தவனாக என்னுடைய உரையை துவங்குகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். சங்கை பொருந்தியவர்களே, இன்னும் சில நாட்களில் நமக்கு வருகிற குடியரசு தினம் வர இருக்கிறது.
அதோடு இந்த மண்ணிலே வாழ்ந்து இந்த மண்ணுக்காக உழைத்து சென்றவர்களுடைய பங்களிப்பு என்று பார்க்கிற போது இந்த அடிமை கிடக்கப்பட்ட இந்த மண், இந்த இந்தியா, இந்த நாடு, அதை சுதந்திரம் கொடுக்கப்பட்டு உரிமைகள் கொடுப்பதற்காக வேண்டி சமூகத்தில் மிகப்பெரிய பங்களிப்பு கொடுக்கப்பட்டவர்களில் இஸ்லாமிய பங்கு, இஸ்லாமியருடைய பங்குதான் அது தலை சிறந்திருக்கிறது என்பது வரலாறுகளில் நாம் பார்த்திருப்போம். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் குடியுரிமை என்பதற்கு வழிகாட்டியாய் உலகத்திற்கு, உலக நாடுகளுக்கெல்லாம் நமக்கு முன்மாதிரியாய் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவில் குடியுரிமையை எப்படி அமைத்து கொடுத்தார்கள் என்ற வரலாறுகள் எல்லாம் நாம் தெரிய கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே ஒரு பெரிய கோத்திரத்தாருடைய குடும்பத்தில் உள்ள ஒரு பாத்திமா என்கிற பெண்மணியை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் ஒரு கேஸ் வருகிறது. நாயகம் அவர்களே, ஒரு பெரிய குடும்பத்தில் உள்ள பாத்திமா என்கிற பெண் திருடிவிட்டால் என்ன செய்யலாம் என்று கேட்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா, உலகத்திலே என் பிள்ளை பாத்திமா தப்பு செய்தாலும் திருடினாலும் கையை வெட்டுவது அது கடமை என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு ஒரு நீதமாகவும் நேர்மறையாக உலகத்தில் ஒரு சிறந்த ஆட்சியை வைத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அவர்களுக்கு பிரதிநிதிகளாக வந்த கலீஃபாக்களுடைய ஆட்சிகளில் ஒரு குடி உரிமை மக்களுக்கு எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்பதிலே அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் ஆட்சி காலத்தில் அவருடைய இறக்கின்ற தருணையில் மௌத்துடைய நெருக்கத்தில் இருக்கின்ற போது முஈத் என்று சொல்லக்கூடிய உள்துறை அமைச்சரை கூப்பிட்டு கேட்கிறார்கள், உங்களுக்கு கொடுக்க வேண்டியது ஏதாவது இருக்கிறதா, இல்லை நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கிறதா, கணக்கை செட்டில் பண்ணிவிட்டீர்களா என்று கேட்கிறார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் ரூஹ் பிரியக்கூடிய நேரத்தில் முஈத் என்கிற ஒரு உள்துறை அமைச்சரிடத்தில் கேட்கப்பட்ட பிறகு ரூஹ் பிரிந்ததாக வரலாறு சொல்லுகிறார். சங்கை பொருந்தியவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் ஒரு பலகீனமான மனிதர் என்று சொல்லப்படுகிறார். அவர்கள் வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார், நாயகமே, எனக்கு ஏதாவது ஒரு பொறுப்பு, ஒரு பதவி கொடுத்தால் நான் செம்மையாக சேவை செய்யலாம் என்ற ஆசை எனக்கு இருக்கிறது என்கிற போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அஸ்அலுக்கல் யௌமல் கியாமா, அதை பற்றி கியாமத் நாளை கேள்வி கேட்கப்படும், விசாரணை இருக்கிறது, நீ உங்களுக்கு அந்த தகுதி இல்லை, தயவுகூர்ந்து அதை நீ அது விரும்பாதீர்கள் சொன்னார்கள். சங்கை பொருந்தியவர்களே, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய ஜனாதிபதியாக மதீனாவில் ஆட்சியில் இருக்கின்ற போது அவரிடத்திலே வலா மானம் வலா உமமும் வலா தீனாரும் வலா திர்ஹமா, அவர் இறக்கின்ற தருணத்தில் அவர்களுக்கு சரியான உணவு ஏற்பாடு இல்லை, ஆடைகள் இல்லை, சொத்துக்கள் இல்லை. இறக்கின்ற போது அவரிடத்தில் போர்க்களத்தில் போரிடப்பட்ட ஆடையும் ஒரு ஒட்டகம் தான் இருந்தது என்ற செய்திகளை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சில காலங்களில் அவர்கள் ஒரு ஓரமாக ஒருக்கணித்து படுத்திருப்பார்கள் என்கிற போது அதில் எழுதுகிறார்கள், ஏன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிக நேரம் ஒருக்கணித்து படுத்தார்கள்? மதீனாவின் ஆட்சியாளராக இருக்கின்ற போது கூட சில நேரங்களில் நாயகம் ஒரு நேரம் சாப்பிட்டு பல நேரங்களில் பட்டினியாக இருந்ததால் ஒருக்கணித்து படுப்பதால் பசியினுடைய தாக்கம் இருக்காது என்பதற்காகவே படுத்தார்கள் என்று சொல்கிறார். அல்லாஹ் அக்பர். இப்படியெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடியுரிமையுடைய பொறுப்பில் இருக்கின்ற போது தன்னுடைய வாழ்க்கையினுடைய முன்மாதிரியை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சங்கி பொருந்தியவர்களே, உலகளாவிய ஆட்சியாளருடைய உள்ளத்திலே ஈர்க்கப்பட்டவர்கள் என்று பார்த்தால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களை யோசித்து பார்க்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் இந்த தேசத்தில், இந்த நாட்டிலே சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தலை சிறந்த காந்தி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உள்ளத்தில் ஈர்க்கப்பட்டதுக்கு காரணம் என்ன? பல தலைவர்கள் எங்களுடைய ஆட்சிகள் உமரை போன்று இருக்க வேண்டுமே என்று நாங்கள் விரும்புகிறோம் என்றெல்லாம் சொல்லப்படுகிற போது இந்தியாவுடைய முதல் குடியரசுத் தலைவர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொன்னார்கள், இந்த தேசம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் உமருடைய ஆட்சி வரலாறை படிக்க வேண்டும் என்று சொல்கிற போது பல ஆட்சியாளர் உள்ளங்களில் ஈர்க்கப்பட்டவர் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்றெல்லாம் வரலாறிலே பார்க்கிறோம் அல்லவா? சங்கை பொருந்தியவர்களே, இப்படியும் உலகத்தில் ஒரு முன்மாதிரியான ஜனநாயகத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற ஆட்சியாளர்களை நாம் இந்த குடியுரிமை கிடைக்கப்பட்டிருக்கிற காலங்களில் சிந்திக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். சங்கை பொருந்தியவர்களே, எதற்கு சொல்ல வருகிறோம்? இஸ்லாமிய வரலாறுகளில் குடியுரிமை என்பது எந்த அளவுக்கு அவருடைய அந்த உரிமைகளை சமநிலையாக தம்முடைய மக்களுக்கு மத்தியில் நடந்திருப்பார்கள் என்று நாம் யோசிக்க வைக்கிறார். 16 ஒட்டுக்கள் போடப்பட்ட ஆடைகளை கொண்டு, ஆடையை போட்டுக்கொண்டு உலகளாவிய முக்கால் பகுதி ஆட்சி செய்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களுடைய வரலாறுகளை கியாமத்து நாள் வரையில் பேச வைத்தது அவருடைய ஆட்சியினுடைய நடந்து கொண்ட உரிமைகளும் கடமைகளும் எப்படி நிறைவேற்றிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிற போது சொன்னார்களா, யாராவது ஒருவர் யாசகம் கேட்க வந்தால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் கண்ணிலிருந்து தண்ணீர் வருவார். என் ஆட்சியிலே என் முன்னாலே ஒருத்தர் யாசகம் கேட்க வருகிறாரே, அவருக்கு செய்ய வேண்டிய கடமை கடப்பாடும் எனக்கு நான் நிறைவேற்றி விட்டனா என்பது எனக்கு தெரியவில்லை என்று கண்ணீர் விட்டதாக பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் அவருடைய ஆட்சி காலத்திலே ஆடு மாடுகள் நாய்கள் இறந்து போனால் கூட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் கண்ணீர் விட்டார்கள் என்கிற போது யோசிக்க வைக்கிறது. உலகளாவிய இஸ்லாமிய மார்க்கத்தில் குடியுரிமையை எந்த அளவுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறது. சங்கி பொருந்தியவர்களே, இந்த தேசத்தில் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த குடியுரிமை என்பதற்குண்டான அறிஞர்கள் சொல்வது போல of the people, for the people, by the people என்று சொல்லக்கூடிய கோட்பாடிலே மக்களால் மக்களுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் ஒரு ஆட்சியாளர். அவர் மக்களுக்காகவே வாழ்வார், அவர் மக்களுக்காக உழைப்பார் என்ற ஒரு கோட்பாட்டுக்கு இணங்க உருவாக்கப்பட்ட இந்த குடியுரிமையுடைய இந்தியாவினுடைய மண்ணில் இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஆட்சியுடைய நிலையும் இஸ்லாமிய சமூகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற பல்வேறு பாதிப்புகளை யோசிக்கின்ற போது குடி உரிமை இருக்கிறதா பறிக்கப்பட்டிருக்கிறதா என்கிற அளவுக்கு நம்மளை சிந்திக்க வைத்திருக்கிறார். ஆழமாக யோசிக்க வேண்டும். இந்த மண்ணில் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற இந்த குடியுரிமையை நமக்கு இந்த மக்களால் மக்களை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற இந்த ஆட்சியினுடைய வரைமுறையை அதற்கு சட்ட ஒழுக்கங்களை நிறைவேற்றுவதற்கு டாக்டர் அம்பேத்கர் அவர்களை நிர்ணயம் செய்வதற்கு பெரும் பாடுபட்டவர் அல்லமா காயிதே மில்லத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று வரலாறு சொல்லுகிறார். அவர்தான் ஒரு பண்டமடல், ஒரு சரியான பேசிக் ஆஃப் the சைக்காலிக் அதனுடைய அமைப்புகளை மன ரீதியான நடுநிலையாக ஒரு மதவாதம் இல்லாமல் பிற்போக்கு சிந்தனை இல்லாமல் நடுநிலையான சரியான தருணத்தை உருவாக்குவதற்காக வேண்டி பெரும்பாடுபட்டிருப்பவர்கள் டாக்டர் அம்பேத்கருடைய தலைமையிலே வரலாறு எழுதப்படுகிறது. 60 உலமாக்குடைய குழு அதில் இருந்திருக்கிறார். 60 உலமாக்கள் சேர்க்கப்பட்ட டாக்டர் அம்பேத்கருடைய தலைமையில் தான் இந்தியாவுடைய அரசியல் சாசன சட்டங்கள் அழகாக தொகுக்கப்பட்டிருக்கிறது, வரையறுக்கப்பட்டிருக்கிறது என்கிற போது சங்கை பொருந்தியவர்களே, ஆக இஸ்லாமியர்கள் தமிழ்நாடு இந்த தேசத்தினுடைய கணக்கெடுப்பு பிரகாரம் பார்த்தால் சொல்வார்கள், 7 கோடி இந்திய மண்ணில் வாழுகிற இதிலே 65 லட்சம் மக்கள் இஸ்லாமியர்கள் இருப்பதாக ஒரு கணக்கெடுப்பு சொல்லப்படுகிறது. ஒரு கால்வாய் பகுதி இருந்தாலும் இந்த நாட்டிற்கு முக்கால் வாசி அவருடைய தியாகங்களும் அவருடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்டவருடைய பங்களிப்பு என்பது அது மிகைத்திருக்கின்ற போது உரிமைக்கும் கடமைக்கும் கோட்பாடுக்கும் உகந்தவர்கள் இந்த சமூகத்தில் உள்ளவர்கள் என்பதை நாம் மறந்துட முடியாது. சங்கை பொருந்தியவர்களே, இந்த செவ்வக வடிவிலே இந்த தேசிய கொடி உலகத்திற்கு பிரகடனப்படுத்தி அது அழகான கலர்களை கொடுத்து அதை சரியான முறையில் எல்லா மதங்களுக்கு உட்பட்டவர்களாக உருவாக்கப்பட்டது ஒரு இஸ்லாமிய சொரையா என்கிற பெண்மணியால் தான் உலகத்தில் பறைசாட்டப்பட்டிருக்கிறது என்ற வரலாறுகள் நமக்கு தெரியுமா? சங்கை பொருந்தியவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் இந்த ஜனவரி 26 குடியரசு தினம் என்பதை நாம் சந்தோஷமாக நினைக்கிறதா இல்லை அதை துக்கமாக நினைக்கிறதா என்கிற அளவுக்கு இந்த சமூகத்தில் பல்வேறு விதத்தில் நாம் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒட்டுமொத்த இந்தியாவுடைய மக்களுடைய விளைவுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? முதலாவதாக சுதந்திரத்திற்காக பாடுபட்ட அண்ணல் காந்தியை கொண்டவர் என்பவர் இஸ்மாயில் என்று பச்சையால் கையில் எழுதப்பட்ட ஒரு நபர்தான். அவர்தான் காந்தியை கொண்டவருடைய வம்சத்தில், கொண்டவர்களுடைய வம்சத்தில் ஒரு பாசிச சிந்தனை உள்ளவரால் அவர் இஸ்மாயில் என்ற பச்சை குத்தி மக்களுக்கு மத்தியிலே, இஸ்லாமியர்களுக்கு மத்திய ஒரு தவறான சிந்தனை புகுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நமக்கு வரலாறு தெரிய வேண்டும். அவர்கள் அழைத்துக் கொண்டு கோர்ட்டில வைத்து விசாரணை செய்கிற போது பகிரங்கமாக சொல்லுகிறார், நான் கோட்சேவனுடைய பாசிசத்தினுடைய கோட்சோ என்று சொல் அவருடைய வம்சத்தில் உள்ளவன், நான் தான் காந்தியை கொண்டேன், என் பெயர் இஸ்மாயில் அல்ல என்பதை பகிரங்கமாக கோர்ட்டில் ஒத்துக்கொண்டார் என்று சொன்னால், சங்கை பொருந்தியவர்களே, இது நமக்கு என்ன தெரிகிறது? சுதந்திரம் வாங்குவதற்கு முன்னால் இருந்தே இந்த சமூகத்திற்கு பல்வேறு விதமான சூழ்ச்சிகளை செய்து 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 தொடர்ந்து அவர்கள் ஆட்சியிலே அமரவையில் அமர்ந்து கொண்டு இன்று இஸ்லாமிய சொத்துக்கள் எல்லாம் சூறையாடப்படுகிறது. இந்த நாட்டுக்காக ஏக்கர் ஏக்கர் கணக்கில் நமக்கு வாரி வழங்கிய வள்ளல்களுடைய பாரம்பரியில் பிறந்திருக்கிற பல்வேறு கல்விக்கூடங்கள், பல்வேறு அரசியல் அலுவலகங்கள், பல்வேறு விதமான நாட்டிற்கு செய்ய வேண்டிய பள்ளிக்கூடங்களுக்காக வேண்டி சொத்துக்களை தானம் கொடுத்த வக்ஃபு கொடுத்த அந்த சொத்துக்கள் எல்லாம் சூறையாடுவதற்காக வேண்டி சன்னம் சன்னமாக நம்முடைய அடையாளங்கள் எல்லாம் அழிப்பதற்காக வேண்டியே இன்றைய ஆட்சியாளர்கள் இருப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். சங்கை பொருந்தியவர்களே, காலங்கள் வேறு மாறி போய் கொண்டிருக்கிறது. இந்தியா என்ற வார்த்தைக்கு இந்த் என்ற வார்த்தை உலமாக்கள் சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள் ஹிதாயத் என்கிற அந்த வார்த்தையால் உருவாக்கி இருக்கிற அந்த வார்த்தை இவர்கள் மருவி இந்தியாவை அவர்கள் வேறு விதத்தில் இந்து ராஷ்டிராவாக மாற்றுவதற்கு அன்றே காந்தியை கொண்டவர் துரோகிகளுடைய ஆட்சியில் கைப்பற்றிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த சமூகத்துடைய நிலைப்பாடை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்று இந்தியாவுடைய அடையாளங்கள் என்று பார்த்தால் டெல்லியில் இருக்கிற குத்துப்மினாராக இருக்கட்டும், செங்கோட்டையாக இருக்கட்டும், அங்கிருக்கிற தாஜ்மஹாலாக இருக்கட்டும், அங்கிருக்கிற பல்வேறு கோட்டைகளாக இருக்கட்டும், பாரம்பரியில் வந்த நம்முடைய இஸ்லாமியருடைய ஆட்சி மன்னர்களுடைய உருவாக்கப்பட்ட இந்தியாவுடைய அடையாளங்களை இன்று அதை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் எல்லாம் மனம் கூசாமல் வரலாறை உடைக்கிறார்கள், மாற்றுகிறார்கள். கல்வி கூடங்களுடைய வரலாறுகளிலே இந்தியாவுடைய முதல் கல்வித்துறை அமைச்சர் அபுல் கலாம் ஆசாத்துடைய வரலாறு எடுக்கப்பட்டு விட்டது. இன்று இருக்கிற உள்துறை அமைச்சர் பகிரங்கமாக சொல்லுகிறார், ஒரு பெரிய வேட்டைகளிலே இஸ்லாமியருடைய வரலாறுகள் 1000 வருடத்திற்கு முன்னால் இருந்ததை நாங்கள் எடுத்து விட்டோம், புதுமைப்படுத்தி விட்டோம் என்று பெருமையாக பேசுகிற அந்த நிலையை பார்க்கிற போது இந்த தேசத்தில் நடக்கின்ற அந்த ஒரு ஜனநாயகம், ஒரு குடியுரிமை என்கிற கட்டமைப்பு அது நிலையாக இருக்கிறதா என்று பார்த்தால் அதை சன்னஞ்சன்னமாக உடைக்கப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சங்கை பொருந்தியவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் பதவியை ஆசைப்பட்டு வருவார்களோ அவர்கள் நஷ்டவாளியாய் ஆகிவிடுகிறார் என்று சொன்னார்கள். யார் பதவியை பேராசையோடு விரும்புகிறாரோ அவருக்கு அந்த பதவி தகுதி இல்லை என்று சொன்னார்கள். யார் தகுதி இருந்தும் வேணா என்று விரும்புகிறவர்களுக்குத்தான் அந்த பதவியை கொடுக்க வேண்டும் என்பதை பெருமான் ஸல்லல்லாஹு சொல்வார்கள். சங்கி பொருந்தியவர்களே, நடக்கின்ற உலகத்துடைய போங்குகள் வேறமாக போய் வேற வேற விதத்தில் போய் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த சமூகத்திற்கு இழப்புகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய ஆயத்தில் வருகிறது, அந்த துகுல் ஜன்னத்தை, அந்த துகுல் ஜன்னத்தை வலம்மா யஅத்தியன்னக்கும் மஸலுல்லதீன கலவு மின் கப்லிக்கும். அல்லாஹ்வுடைய ஆயத்தில் இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறான், உங்களுக்கு இலகுவான முறையில் சொர்க்கத்திற்கு நீங்க போக முடியுமா? நீங்க அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்திட முடியுமா?
அவ்வளவு சீக்கிரம் நமக்கு இந்த உலகத்தில் சொர்க்கம் என்பதற்கு சுப செய்தி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த பூமியில் வாழுகிற போது வாழ்க்கையை ஒரு வரலாறாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக ஆக்கிக் கொள்வதற்காக இந்த நாட்டில் நடக்கின்ற பல்வேறு பிரச்சனைக்கு மத்தியிலே இந்த சமூகத்தை ஒரு கட்டமைப்போடு, சரியான சீர்திருத்தத்தோடு, அழகான நடைமுறைகளோடு கொண்டு போகிற போதுதான் நாம் ஒரு சுவர்க்கவாதியாக ஆக முடியும் என்கிற போது, இந்த நாட்டில் வாழுகிற போது நம்முடைய சுவாசம் இந்த நாட்டுக்கும் இந்த மக்களுக்கும் நல்லதாக, அது அல்லாஹ் ரசூலுடைய விருப்பப்பட்டதாக, நம்மளால் இந்த நாட்டுக்கு என்ன செய்ய முடியுமோ அப்படிப்பட்ட நல் உள்ளங்களாக மாறுகிற போதுதான் மீண்டும் நம்முடைய ஆட்சிகளை சரி செய்ய முடியும். மீண்டும் நம் சமூகத்தை ஒரு கட்டமைப்பில் உலகத்தில் ஏற்படுகிற பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சங்கை பொருந்தியவர்களை, எதற்கு சொல்ல வருகிறோம்? ஆக நமக்கு வருகிற தலைமுறை, வருகிற சந்ததிகளை சீர் செய்வதற்கு நான்கு விதமான கட்டமைப்பு தேவைப்படுகிறது. ஒன்று இருக்கிறது வலிமையான ஈமான். வருகிற சந்ததிகளுக்கு வலிமையான ஈமானை கொடுக்க வேண்டிய காலத்தில் இருக்கிறோம். வலிமையான ஈமான் இருப்பது, அதை கொண்டுதான் நம்மளால் சாதனையை இந்த நாட்டின் மண்ணிலே உருவாக்கக்கூடியவர்கள் ஆக முடியும். இரண்டாவது, சிறந்த ஒழுக்க பண்பாடு உள்ளவர்களாக நம் சந்ததிகளை உருவாக்க வேண்டும். சிறந்த ஒழுக்க பண்பாடுள்ள சந்ததிகளாக, நல்ல பழக்கம், நல்ல ஒழுக்கம், நல்ல பண்பாடுகள், கலாச்சாரங்களை கொடுக்கப்படுகிற வர சந்ததிகளை உருவாக்க வேண்டும். மூன்றாவது, சிறந்த தரமுள்ள அதிகார கல்வியை நாம் நாட வேண்டும். நம்முடைய சிந்தனைகள், நாம் படிக்கின்ற போது வெளிநாட்டுடைய சிந்தனைக்கு போனதால் நீ வெளிநாட்டுக்கு போ என்று துரத்துகிற அளவுக்கு ஆகிவிட்டோம். நமக்கு அங்கீகாரம் அடையாளம் இல்லாத அளவுக்கு ஆகிவிட்டோம். அதனால் என்னுடைய ஒரு சொந்த கருத்தாக சொல்லுவேன், நம் வீட்டில் 4 பிள்ளைகள் இருக்க வேண்டும் சொன்னால் 2 பேரை உலக இந்த இந்தியாவிலேயே ஒரு நல்ல தரத்தை தகுதியான கல்வியை கொடுத்து ஒரு அதிகார வர்க்கத்தில் அமரக்கூடியவர்களாக உருவாக்குவோம். மீதி 2 பேரை நாம் வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக யோசிக்கலாமே தவிர ஒவ்வொருவரும் வெளிநாடு என்று யோசிக்கின்ற போதுதான் இந்த சமூகம் தள்ளப்படுகிறது, இந்த சமுதாயத்துடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது. சங்கை பொருந்தவர்களே, நான்காவது வருகிற நான்காவது விஷயம், இன்றைய இளைய சமுதாயங்களை சமூகத்துடைய அக்கறை உள்ளவர்களாக உருவாக்க வேண்டும். சமூகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியல, அவன் வேற மாதிரி போதையில போட்டிருக்கிறான். இந்த இளைய சமுதாயத்திற்கு கொடுக்க வேண்டிய அந்த அடிப்படையான சமூகத்தில் நடக்கின்ற, நாட்டு நடப்பில் நடக்கின்ற, உலகத்தில் நடக்கின்ற அவருடைய சிந்தனை அந்த வாலிப பருவத்திலும் பதிய வைக்க வேண்டிய காலத்தின் கட்டாயம். மீண்டும் சொல்லுகிறேன், வரக்கூடிய சந்ததிகளில் 4 விதமான கட்டமைப்பை உருவாக்குவதற்கு தேவைப்படுகிறது. ஒன்று வலிமையான ஈமான், இரண்டாவது ஒழுக்கமுள்ள பண்பாடுள்ள பழக்க வழக்கங்கள் உருவாக்குவது, மூன்றாவது சிறந்த கல்வியை கொடுப்பது, நான்காவது சமூகத்தில் உண்டான அக்கறை உள்ள சேவையாளராக உருவாக்குவது. இந்த சிந்தனை ஒவ்வொரு மொஹல்லாவிலும் ஒவ்வொரு சகோதரர்களும் சிந்திக்கின்ற போதுதான் இந்த எதிர்கால சந்ததிகளை ஒரு நல்ல நிலைக்கு மீட்டெடுக்க முடியும். எதிர்கால சந்ததிகளை ஒரு சிறந்த சமுதாயத்தை கட்டமைக்க முடியுமே தவிர, இல்லையானால் நம்முடைய வரலாறுகள் முறியடிக்கப்படுகிறது, நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது, நம்முடைய பாரம்பரியமாக இருக்கக்கூடிய பாரம்பரியங்கள் எல்லாம் அட்ரஸ் இல்லாமல் போகிறது, நம்முடைய பெரியாருடைய மக்பராக்கள் எல்லாம் உடைக்கப்படுகிற அளவுக்கு இன்றைக்கு பகிரங்கமாக பேசக்கூடிய அளவுக்கு போயிருக்கிறது என்று சொன்னால், குடி உரிமையை மீட்டோமா இழந்தோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். சங்கை பொருந்தியவர்களே, மீட்டெடுப்போம், அதற்கு நாம் ஒன்று சேர்வோம். அதற்குண்டான நான்கு விதமான கட்டமைப்புகளை இந்த சமகாலத்தில் சமூகத்தில் கொடுப்பதற்குண்டான முயற்சி செய்வோம். அல்லாஹ் அதற்குண்டான வழியை திறந்து கொடுப்பானாக. அல்லாஹ் அதற்குண்டான பாதையை இலகுவாக்கி தருவானாக. வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட ஒரு நல்ல தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். சுன்னத்துல் ஹாதர்.